Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
தோழர், Rahul Gandhi அவர்களுடைய பேச்சு பட்ஜெட் கூட்டத்தொடரில் பட்ஜெட் மீதான விவாதத்துல Rahul Gandhi அவர்கள் பேசின கேள்விகள், அவர் எழுப்பிய கேள்விகள், அப்புறம் வாதம் எல்லாமே நேற்றைய தினத்துல மிகப்பெரிய அளவுல வைரலாக்குது. சமீப காலமாக Rahul Gandhi கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த அரசியல், அது முன்னாடி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவ மோட்ல போகுதா அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பார்த்தா சாஃப்ட் ஹிந்துத்துவாவை தாண்டி அவன் பொருள் எடுத்து அவனையே போடணும் அப்படிங்கிற டைலாக்கு ஏத்த மாதிரி பாஜக காரர்களை ஓட ஓட விரட்டி திணறடிச்சிருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாஜக காரர்கள்ட்ட ஹிந்துத்துவ அரசியல் பண்ண தெரியும், வன்முறை பயத்தையும் வன்முறையையும் வச்சு அரசியல் பண்ண தெரியும். ஆனா Rahul Gandhi அந்த சித்தாந்தத்திற்குள்ளேயே போய் ஒரு பிலாசபிக்கலா அவர்களை வந்து அவரை அட்டாக் பண்றாரு, சைக்கலாஜிக்கலா அட்டாக் பண்றாரு. Modi க்கு எந்த அளவுக்கு உச்சியில இருந்தாரோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு செங்கலா Rahul Gandhi உருவிக்கிட்டு வராரு. வட மாநிலங்கள்ல Rahul காந்திக்கான ஆதரவுன்றது காட்டுத்தீ மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய இந்த ஸ்டாண்ட எப்படி பாக்குறீங்க?
ஆமா. அதாவது இவர் குறிப்பா வந்து இந்த இந்த உரையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்துத்துவத்தினுடைய அந்த புராணங்களிலிருந்து சில எடுத்துக்காட்டுகளை கூறி சொல்றார். தமிழ்நாட்டுல ஒரு சிலருக்கு இது புரியாம இருக்கலாம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி வடநாட்டுல இது ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட புரியும்.
ம்
அங்க கர்ணன்னா யாருன்னு தெரியும், அங்க வந்து ஏகலைவன்னா யாருன்னு தெரியும்.
ம்
இப்படி நீங்க எந்த எடுத்துக்காட்டு வைத்து சொன்னாலும் அவர்கள் முழுக்க முழுக்க இந்துத்துவ அடிப்படையிலே வளர்றதுனால அது மிக தெளிவாக அவர்களுக்கு புரியும். அந்த வகையில இந்த நாடு ஒரு சக்கரத்துக்குள்ள சிக்கிக்கிச்சு.
ம்
இன்னும் சொல்ல போனா தாமரைக்குள் சிக்கிக்கிச்சு அப்படின்னு தான் அதை சொல்லணும்.
ம்
ஒரு தாமரை வியூகத்துக்குள் சிக்கி கொண்டது. அது எந்த மாதிரியான வியூகம் என்றால், பெருமுதலாளிகளுக்கான இந்த ஒரு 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 வளர்ச்சியை நோக்கி நகருகிற ஒரு அரசியலுக்குள் நாம் சிக்கி இருக்கிறோம்.
ம்
அதற்கு அவர் வந்து அதானி அம்பானியை சொல்றாரு.
ம்.
அதானி அம்பானி ஒரு தனிநபருடைய பெயரை குறிப்பிடக்கூடாதுன்னு அவை முன்னவர் சொல்றாரு. சரி, அப்படியா, நான் தனிநபருடைய பெயரை சொல்லல, சரி அவரை எப்படி சொல்றதுன்னு சொல்லுங்க.
<laughs>
சரி, A1 A2ன்னு சொல்றோம். அதானி A1 Ambani A2 அப்படின்னு சொல்றதா வச்சுப்போம். ஆனா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா A1 A2னா accused number 1 accused number 2ன்னு அர்த்தம்.
<laughs> accused 1. <laughs>
இப்ப இதை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னா சொல்லணும்.
ஆமா.
ஏன்னா பல பிரச்சனைகள்ல பல மோசடிகள்ல அரசோடு கைகோர்த்து கொண்டு மக்களை வந்து மக்களை வந்து இருக்கிற வளங்களை எல்லாம், இந்திய வளங்களை கொள்ளையடிப்பது ஒரு பக்கம், மக்களை கொள்ளையடிப்பது ஒரு பக்கம்.
ம்.
இதுதான் வந்து அதானியும் அம்பானியும் செய்து கொண்டிருக்கிற வேலை. அதனால இவர்கள் நாட்டிற்கே அக்யூஸ்ட் நம்பர் 1, அக்யூஸ்ட் நம்பர் 2ன்னு சொல்லலாம்.
ம்.
எப்படி சொல்றேன்னா, இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அதானியும் அம்பானியும் இருந்த இடம் எங்கே, அவர்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ அவர்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு, அவர்கள் உலக பணக்காரர்கள் வரிசையில் எத்தனாவது இடத்தில் இருக்கிறாங்க, இந்த கம்பாரிசனை பார்த்துட்டோம்னா புரிஞ்சிடும் இவர்கள் மக்களிடமிருந்து எவ்வளவு கொள்ளையடிக்கிறார்கள் என்று.
ம். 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 ம்.
இப்போ இவர் வந்து எங்க வெளிநாடுகளுக்கு எங்க நிதி சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு Modi பறந்தாலும் கூடவே இவர் போறார்.
ம்.
அதானியும் அம்பானியும் போறாங்க.
ம்.
இதுவரைக்கும் வந்த பிரதமர்கள்லயே அதிகமாக வெளிநாட்டு பயணத்துக்கு போனது யாரு? நம்ம பிரதமர் Modi தான்.
முடியாது.
இந்தியாவில் இருந்ததை விட இன்னும் சொல்ல போனா பார்லிமெண்ட்ல இதுவரைக்கும் அவர் வந்து எதிர்கட்சிகளுடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னதே இல்லை.
இல்ல, பொதுவா வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பிரதமர்கள் வந்து செஷன்ஸ் நடக்கிறப்ப வெளிநாடுகளுக்கு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க. ஆனா இவர் வந்து வெளிநாட்டுல தான், இவர் கட்சியே வெளிநாட்டுல நடத்துறாருங்கிற குற்றச்சாட்டு வரைக்கும் வருது. இன்னைக்கு வந்து இலங்கையில RSS தொடங்கி இருக்கிறாங்க.
ம்.
அமெரிக்காவுல இந்த சாதி பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு.
ஆமா, சட்டமே ஏற்றிருக்காங்க கலிபோர்னியால.
அமெரிக்காவுல சட்டம் இயற்ற அளவுக்கு, அதாவது ஐடி துறைகள்ல இது மாதிரியான பெருநிறுவனங்கள்ல இந்த மேற்தட்டு வர்க்கம், பார்ப்பனர்கள், பார்ப்பனருக்கு அடுத்தபடியாக இருக்கிற உயர் சாதிகள் தான் இந்த துறைகள்ல ரொம்ப நாட்களாக இந்தியாவிலிருந்து நகர்ந்து சென்றவர்கள். இன்றைக்கு அவர்கள் அங்க இருந்து கொண்டு இங்க நம்ம இப்ப தமிழ்நாடு போன்ற, கேரளா போன்ற, கர்நாடகம் போன்ற இருக்கிற மாநிலங்கள்ல இருந்து பலதரப்பட்ட மக்கள் வந்து இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி பல தமிழ்நாட்டினுடைய வளங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி இந்த சமூக நீதி ஆட்சியினுடைய நீட்சியாக இங்கிருந்து பிசி உட்பட எஸ்சி உட்பட பலரும் இங்கிருந்து வேலைக்கு போகிற நிலைமை இப்போ வந்திருக்கு.
ம். ம்.
இதை வந்து இதை ஒரு சாதி பிரச்சனையாக மாற்றி இந்த உயர் பதவிகளுக்கு அல்லது அந்த நிறுவனங்களில் வேலை எடுக்கிற அந்த இடத்தில் இருக்கிற அவர்கள் நம்மை போன்றவர்களே உள்ள நுழையாம இருக்கிற வேலைகளை செய்யறாங்க. அதற்காகத்தான் இவர் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு போனாலும் அங்க இருக்கிற இந்தியர்களை சந்திச்சு வீரவசனம் பேசிட்டு வர்றது, அங்க சாதிய மோதல் உருவாக்கி விட்டு வர்றது.
ம். ம்.
இந்த வேலையைத்தான் அவர் வெளிநாடுகள்ல போய் செய்யறாரே தவிர இந்தியாவுக்குள்ள அவர் இல்லைங்கிறதா குற்றச்சாட்டு.
ம். ம். ம்.
அதுபோல இன்றைக்கு கூட எதிர்கட்சி தலைவர் பேசுகிறார், பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அமைச்சர்கள் பேசுகிறார், எம்பிக்கள் பேசுகிறார்கள். குறிப்பாக நம்முடைய கேரளாவை சேர்ந்த ஒரு எம்பி பேசுகிறார். ஒரு காரசாரமான ஒரு விவாதத்தை அவர்
ஜான் பிரிட்டோ பிரிட்டாஸ்.
இருக்கிறார். அவர் வந்து ஒரு 6 உதாரணத்தை சொல்றாரு. இந்த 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 ஆட்சி யாருக்கானது, இந்த பட்ஜெட் யாருக்கானது அப்படின்னு நிர்மலா சீதாராமனை அதாவது வச்சு செய்யறாருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வச்சு செய்யறாரு.
ம்.
இது எந்தெந்த வகையில நிர்மலா சீதாராமன் அதாவது உங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறேன் அப்படின்னு அடிச்சு விடுறாரு.
ம்.
அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாரு.
<laughs>
அதாவது Modi, அதாவது Rahul Gandhi பேச்சு இந்த BJP கும்பலை ஒரு கேலி கிண்டல் செஞ்சு அசிங்கப்படுத்துற வேலையை தான் செய்யுது.
ம்.
ஒரு பக்கம் இது ஒரு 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 நல்ல உரைன்னு பார்த்தாலும் அவர் சர்க்காஸ்டிக்கா கலாய்ச்சி விடுறாரு.
ம்.
அது வந்து அவருக்கு ஓம் பிர்லாவுக்கே புரியுதான்னு தெரியல, நமக்கு அவை முன்னவருக்கே புரியுதான்னு தெரியல.
ம்.
அவர் என்ன பண்றது, இந்த பேரை சொல்லாதன்னா அவர் இன்னொரு பேரை சொல்றாரு.
<laughs>
அப்படி வந்து ஒரு ஒரு கலாய்க்கிற மூட்ல அவர் இருக்கிறாரு. நீ வேணா வா, வந்து விளையாடி பார்க்கலாம் அப்படிங்கிற மூட்ல அவரு பேசியிருக்கிறாரு. அப்ப அதுக்கு பதில் சொல்ல திராணி இல்லாமல் அவைக்குள்ளேயே வராமல் இருப்பது, அவைக்கு வந்துட்டு எதிர்கட்சி தலைவர் பேசும்போது, அதாவது இது எல்லாமே ஷெடியூல்டு தாங்க.
ம். ம். ம்.
எதிர்கட்சி தலைவர் எப்ப பேச போறாருங்கிறது முன்கூட்டியே கொடுத்துருவாங்க, அவைத்தலைவர் கொடுத்துருவாரு.
ம். ஆமா, முன்னாடியே கொடுத்துருவாங்க.
அந்த நேரத்துக்கு தான் பண்ணுவாங்க. நேற்று வந்து 12, 12:30 மணி அளவுல Rahul Gandhi பேசுறாரு. அப்ப பேசும்போது அதற்கு தயாரா இவர் பிரதமர் Modi அவர்கள் இருக்கணுமா வேண்டாமா? ஆனா இல்ல,
இல்லையே, அவரு நேத்து வரவே இல்லை அவரு.
வரவே இல்லை.
<laughs>
அப்ப எங்க அப்ப மணிப்பூர்ல கலவரம் நடக்கும்போது இவர் வரமாட்டாரு. இங்க மக்கள் வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டுல வந்து பார்வையிடல.
வரல.
ஆனால் தேர்தலுக்கு 8 முறை போறாரு.
ம்.
வெளிநாடுகளுக்கு மாதம் மாதம் வெளிநாடுகளுக்கு போறாரு. இதெல்லாம் எதுக்காகனா ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான் இருக்கு இவங்களுக்கு. BJP யை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான்.
ம்.
ஆட்சியில் இருந்து கொண்டு RSS கொள்கைகளை நடைமுறைப்படுத்தணும்.
ம். ம்.
அதாவது காஷ்மீரினுடைய 370 நீக்கினாங்க, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வராங்க.
ம். ம்.
அதுபோல பாபர் மசூதியை இடித்து விட்டு அங்க வந்து ராமர் கோயிலை கட்டினாங்க. இது RSS கொள்கை.
ம்.
இந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துவது இவர்களுடைய ஒரு குறிக்கோள்.
ம். ம்.
இன்னொன்று, அதற்கு தொடர்ந்து ஆட்சியை நடத்துவதற்கும் இவர்கள் செய்கிற திட்டத்திற்கு உறுதுணையாக இருப்பதற்கும் இந்த பெருமுதலாளிகளுடைய பெரும் பணம் தேவைப்படுகிறது.
ம்.
எலக்டோரல் பாண்ட்ல எவ்வளவு பணம் கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
இப்ப அந்த யார் யார் எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகை கொடுத்தாங்கிறத சொல்றதுக்கு நீதிமன்றம் போய் நீதிமன்றம் ஆணை போட்டு அதையும் அவங்க வந்து ஆன்லைன்ல போட மறுத்து அதற்கு என்னென்ன கதைகள்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
அது போன்று அதற்காக இந்த இந்த அதானியும் அம்பானியும் அவர்களுக்கு தேவைப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம Rahul Gandhi அவர்கள் மிக தெளிவாக இந்த ஆட்சி யாருடையது என்பதை நீங்க சொன்ன மாதிரி அவர்களுடைய ஆயுதங்களையே கொண்டு தாக்குறார். அது மட்டும் இல்ல, இடி, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இது நம்முடைய நீதிமன்றம், எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் எல்லாத்தையும் வைத்து இவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க.
ம். ம். ம்.
யாருமே இதுல இருந்து தப்பிக்க முடியாது. எந்த அளவுக்குன்னா, நாங்க நாடே பயந்து கொண்டிருக்கிறது. நாங்க பயப்படுறது மட்டும் இல்ல, எங்களுக்கு கொடுக்கிற நெருக்கடி ஒரு பக்கம். என்னை அதாவது Rahul Gandhi யை வந்து பேசினதற்காக அவர்கள் அந்த பதவியையே, எம்பி பதவியையே பறித்தார்கள்.
ஆமா. ம்.
அதே போல எலெக்ஷன், ஆமா, அதே போல இந்த எலெக்ஷன் அப்போ அவருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டது, வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டது.
மஹுவா மொய்த்ரா, Rahul Gandhi. ம்.
ஒரு கட்சியினுடைய சொத்துக்கள் அது ஆட்சியில் இருக்கும் அது அது தேர்தலை சந்திக்கும் பொழுது முடக்கப்படுகிறது. அதுபோல ஒரு மாநிலத்தின் முதல்வர் சிறை வைக்கப்படுகிறார்.
ம்.
உள்ளிருந்து கொண்டே அவர் தேர்தலை சந்திக்கிறார். ஒரு பரப்புரையின் போது ஒரு முதல்வர் பெயில் வாங்கி கொண்டு பரப்புரையில் கலந்து கொள்கிறார்.
ம். <laughs>
டெல்லி முதல்வர் பெயில் வாங்கிட்டு வந்து கலந்து கொள்கிறார்.
ஆமா.
இது போன்று பல்வேறு வகையில் எதிர்க்கட்சியை நெருக்கடிக்குள்ளாக்குவது ஒன்று. ஆனால் இன்றைக்கு நிதிநிலை அறிக்கை பல்வேறு தரப்பட்ட மக்களை நெருக்கடிக்குள்ளாக்குகிறது.
ம்.
அது பல வரிகள் மூலமாக.
ம்.
இப்போ நீங்க ஒரே ஒரு வரியை மட்டும் சொல்லலாம், தங்கம் விலை குறைஞ்சிச்சுன்னு, தங்கம் விலை குறைஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. இப்போ என்ன வருதுன்னா, எலக்டோரல் பாண்டு மாதிரி தங்கத்தை 3 வகையில வந்து நம்ம வந்து வருவாயாக மாற்றலாம். ஒண்ணு நேரடியாக விற்பதன் மூலமா, இன்னொன்னு ஷேர்ல போடுறதன் மூலமா பண்ணலாம், இன்னொன்னு கோல்டு பாண்டுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ. பார் வாங்கி. ஆ.
ஆமா, பார் இல்ல, பார் வந்து, ஆமா, பாருக்கு வந்து பாரும் வாங்கி வைக்கலாம்.
பார், பாண்டு. பாண்டு.
பார்ல நம்ம நகையை இதுல காட்டிலும் கூடுதல் லாபம். ஏன்னா அதுக்கு 5% வரியோ 10% வரியோ மட்டும் உண்டு.
ம்.
மற்றபடி ஆபரணத்துக்கு உண்டான அந்த வரிகள்லாம் கிடையாது, செய்கூலி சேதாரம்லாம் கிடையாது. அதனால் அதுல ஒரு லாபம் இருக்கு.
ம்.
ஆனால் இந்த கோல்டு பாண்டுன்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்த கோல்டு பாண்டை எக்கச்சக்கமாக இவர்கள் மாற்றி இருக்கிறார்கள்.
ம்.
அதனுடைய லாபத்தை பெறுவதற்காக இந்த வரி வந்து குறைக்கப்பட்டிருக்கிறதுன்னு ஒரு தகவல் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அது இன்னும் விரிவாக வருவது கூடிய சீக்கிரம் வந்துரும் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அதை விற்றவர்களுக்கு கிட்டத்தட்ட 10% நட்டம் ஏற்படும்.
ம்.
அந்த லாபத்தை இவர்கள் கையகப்படுத்துவதற்காக இந்த வேலை செய்யறாங்க. பல பேர் அதை வந்து நேரடியா ரிசர்வ் பேங்க்ல தான் வாங்க முடியும்.
ம்.
நேரடியாக ரிசர்வ் பேங்க்ல வருடத்திற்கு 6 முறை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
என்னுடைய நினைவு சரியா இருந்தா 6 முறை அதை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதை ரிலீஸ் பண்ணும்போது தான் வாங்க முடியும். மற்ற நாட்கள்ல இருக்காது. அது குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள போடுவாங்க.
ம்.
அந்த 40 நாளோ இல்ல 30 நாளுக்குள்ள போடுவாங்க. இந்த இந்த தேதியில இருந்து இந்த தேதி வரைக்கும் பாண்ட் கொடுக்கப்படும்னு ஒரு அறிவிப்பு வரும். அந்த நேரத்துல வாங்கிக்கணும். நம்ம என்ன அன்றைக்கு என்ன தங்கத்தினுடைய விலை என்னவோ அந்த விலைக்கு தகுந்தாப்ப ஒரு பாண்டு, அந்த பாண்டு மட்டும் தான் நம்ம கையில இருக்கும்.
ம்.
அது வந்து ரிசர்வ் பேங்க் மட்டும் தான் கொடுப்பாங்க, அல்லது நேஷனல் வங்கிகள் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதை வந்து இன்றைக்கு அதை யார் யாரெல்லாம் அப்படி பாண்டு வாங்கினாங்களோ அவங்களுக்கெல்லாம் நட்டம். அந்த நட்டத்தை வந்து கணக்கிட்டு இங்க இருக்கிற பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க, கிட்டத்தட்ட 10% இழப்பு அவங்களுக்கு வரும் அப்படின்றாங்க. இப்போ ஒருத்தன் 50,000 ரூபாய்க்கு நகை வாங்கியிருக்கிறான், இன்னைக்கு விலை குறைப்புனால அவனுக்கு 40,000 ஆயிடுது. இந்த வித்தியாசத்துல வர்ற இந்த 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 ஊழல், இது ஒரு மிகப்பெரிய ஊழலாக நாளைக்கு வரும். நம்ம இன்னைக்கு சொல்ல முடியல, இது ஒரு ஊழலாக வரும். இப்படி பாதிக்கப்படுகிற ஒன்று இருக்கு. இன்னொன்று, இதே இதுல நிலம் தொடர்பான ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்காங்க. இண்டெக்சேஷன் சொல்றாங்க, இண்டெக்சேஷன் முறை அப்படின்னு சொல்றாங்க. Long term capital gain, short term capital கெயினை குறைச்சிருக்கேன் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்ல சொல்றாங்க இல்லையா? அதுல நிலத்தை வேல்யூ செய்யறதுல ஒரு முறை தான் இண்டெக்சேஷன் வேல்யூங்கிறது. அந்த வேல்யூ என்னன்னா, இப்ப 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு நிலம் இருக்கு, அதோட மதிப்பு 1 கோடினா, இன்றைக்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நிலத்தின் மதிப்பு வந்து ஒரு 10 கோடின்னு வச்சுப்போம். இந்த ஒரு கோடியிலிருந்து 10 கோடி மதிப்பு என்பது ஒரு ஸ்டாண்டர்ட். எல்லா பொருட்களுடைய விலையும் அந்த தரத்துக்கு வந்திருக்கோங்கிற அடிப்படையில அந்த நிலத்தை வகை செய்யறாங்க. நீங்க விற்கும் போது 12 கோடிக்கு விற்கிறீங்கன்னு வைங்க, அந்த மீதம் இருக்கிற 2 கோடிக்கு தான் வட்டி இந்த வரி செலுத்தணும். உங்க நிலத்தினுடைய மதிப்பு 10 ஆண்டுக்கு முன்னாடி 1 கோடி, 10 ஆண்டுக்கு பிறகு 10 கோடி. ஆனால் நீங்க விற்கிறது 12 கோடினா உங்களுடைய லாபம் 2 கோடி. அந்த 2 கோடிக்கு தான் வந்து டாக்ஸ் கட்டணும். ஆனா இன்னைக்கு இந்த இண்டெக்சேஷன் அப்படிங்கிறத வந்து எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க.
<laughs> ஒட்டுமொத்தமா கட்டணும்.
அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா 12 கோடிக்கும் வட்டி கட்டணும். எவ்வளவு பெரிய கொள்ளை பாருங்க இது. இதை நிலம் வாங்குறது வந்து பெரும்பாலும் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவங்க தான் செய்யறாங்க.
கண்டிப்பா.
இவங்க கூவி கூவி நாங்க வந்து நடுத்தர மக்களுக்கு ஆதரவா நிதிநிலை அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனால் இது வந்து மிகப்பெரிய மோசடி. கிட்டத்தட்ட 80% அதிகமாக இன்னைக்கு வந்து வரி வசூலிக்கிற நிலைமை வந்திருக்கு. வெறும் 5 லட்சம் 6 லட்சம் கட்ட வேண்டிய இடத்துல இன்னைக்கு வந்து 50 லட்சம் அல்லது 1 கோடி கட்ட வேண்டிய இடம் வந்திருக்கு. எவ்வளவு பெரிய மோசடி. இது போன்று பல்வேறு துறைகள்ல நம்ம ஒவ்வொரு துறையா எடுத்து அலசி ஆராய்ந்து பார்த்தால் ஒவ்வொரு துறையிலையும் வந்து பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக அல்லது இவர்கள் கொள்ளையடிக்கிற விதத்தில் டாக்ஸ் வந்து அதிகப்படுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து இந்த Rahul Gandhi அவர்கள் வெட்ட வெளிச்சமாக அவருடைய பேச்சில் வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு தான் பார்க்கணும்.
கண்டிப்பா தோழர். இப்போ Rahul Gandhi சமூக நீதி அப்படிங்கிற ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுல அந்த சமூக நீதி அரசியலை தான் திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக கையில் எடுத்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு பல விஷயங்கள்ல வந்து முதலிடத்துல இன்னைக்கு இருக்கு. இந்தியா முழுக்க, குறிப்பா கர்நாடகத்துக்கு அந்த பக்கம் வட மாநிலங்கள்ல சமூக நீதி அரசியல்ன்றோட தேவை வந்து மிக அதிகமாக இருக்கு. சமூக நீதி அரசியல் வந்து மக்கள் மத்தியில் இன்னைக்கு வரவேற்பு பெறுது. அதற்கு Rahul Gandhi வந்து ஒரு விடிவெள்ளியா திகழ்றாரு அப்படிங்கிற பேச்சும் அடிபடுறதை பார்க்க முடியுது. அப்படி ஒரு மாற்றங்கள் வந்துச்சு அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி, RSS அமைப்பினுடைய நிலைமை என்ன ஆகும்? கண்டிப்பா அவங்க ரிட்டாலியேட் பண்றதுக்கு 1008 முயற்சிகளை கையில் எடுப்பாங்க. அந்த கோணத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பாக. இந்த வருகிற 2025 25இல் 100வது ஆண்டை நோக்கி RSS நகர்கிறது.
ஆண்டு விழா.
அதுவே வந்து இவர்களுக்குள் ஒரு பெரிய பிளவை ஏற்படுவதற்கான ஒன்றாக மாறப்போகிறதா என்ற கேள்வி கூட இருக்கு.
ஓ.
இந்த 100வது ஆண்டை கொண்டாடுகிற போது இந்த Modi யின் எதேச்சதிகார போக்கை அங்கிருக்கிற RSS நபர்களே, அதனுடைய தலைவர்களே விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
RSS என்பது கொடூரமான பல உள்முகங்களை கொண்டிருந்தாலும் அது வந்து மக்கள் சார்ந்து எல்லாமே மக்களுக்கானது அப்படிங்கிற அடிப்படையை கொண்டிருக்கிறதா பலரும் சொல்றாங்க.
ம். ம். ம்.
குறிப்பா மோகன் பகவத் சொல்றாரு, நாம வந்து எல்லாரும் சமம், கடவுள் தான் நமக்கு மேல, நீங்க என்னையே தன்னையே கடவுளாக சொல்றீங்க, தன்னையே கடவுளின் பிள்ளையாக சொல்றீங்கன்னு நேரடியா சொல்றாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது Modi க்கான பிரச்சனை வந்து இந்த 100வது ஆண்டை கொண்டாடுகிற நாளில் கிளம்புங்கிறது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் சாதி ரீதியாக இவர்கள் நடத்துகின்ற இந்த நாடகங்கள் அவர்கள் தொகுதியிலேயே பலிக்கவில்லை.
ம். ம்.
இந்த முறை ராம் மந்திர் தான் பெரிய ஒரு ஓட் பேங்காக மாறும்னு, இந்தியா முழுக்க மாறும்னு கனவு கண்டவங்க ராம் மந்திர் கட்டி கொடுத்த தொகுதியிலேயே தோற்று போனார்கள் தானே.
ஆமா. ம். ம். ஆமா.
அதுபோல அந்த மாநிலத்திலேயே பல இடங்கள்ல அவர்களுக்கான செல்வாக்கு குறைந்திருக்கிறது. ஏன் Modi போட்டியிட்ட தொகுதியிலேயே கடந்த காலத்தை விட இந்த முறை அவர் வாக்கு எண்ணிக்கையில் பெரிய அளவு வித்தியாசம் வந்திருக்கிறது.
ம். ம்.
ஆக இந்துத்துவ அரசியல் நீண்ட நாளுக்கு செல்லுபடி ஆகாது. அதாவது வடமாநிலத்தில் நீண்ட காலமாக இந்த இந்துத்துவ ஆற்றல், இந்த இந்துத்துவ இதை வைத்துக் கொண்டு இவர்கள் செய்தது எல்லாம் இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது. இது தெரியாத ஒரு சில தமிழ்நாடு போன்ற சில மாநிலங்கள், BJP என்னன்னு தெரியாத, RSS என்னன்னு தெரியாத சில மாநிலங்கள்ல இவங்க மெல்ல மெல்ல ஊடுருவிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா அதையும் முறியடிக்கிற இடத்தில் தமிழ்நாடு ஆட்சியாளர்கள், குறிப்பா திமுக போன்ற கட்சிகள் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி பார்க்கிற போது இந்த Rahul Gandhi யினுடைய இந்த திட்டம், அவர் வந்து தேர்தலுக்கு முன்பு இருந்த கடந்த தேர்தலின் போதே திமுகவை போன்ற ஒரு ஆட்சியை, ஒரு அரசை இந்தியா முழுக்க நடத்த வேண்டும் என்று திமுகவுக்கு அந்த ஒரு நல்ல இடத்தை காங்கிரஸ் கட்சிக்குள் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ம். ம். ம்.
இப்போ இவங்க தான் வந்து இப்ப Rahul Gandhi யை கூட்டிட்டு வந்து முதல்ல இந்த இந்தியா கூட்டணி அமைவதற்கே காரணமாக இருந்தவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான்.
ம்.
ஸ்டாலின் சொன்னாரு, திருமாவளவன் சொன்னாரு. திருமாவளவன் இறுதி வரையிலும் அவர் சொல்லுகிற ஒரே விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் இந்த கூட்டணி விட்டு வெளியேற முடியாது. ஏனென்றால்
கொள்கை கூட்டணி,
இந்த நாட்டை பீடித்துக் கொண்டிருக்கும் இந்த சனாதன சக்திகளுக்கு எதிராக இருக்கிற ஒரு ஜனநாயக கூட்டணி இது அப்படிங்கிற இடத்தை தான் அவர் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறார். அப்படி பார்க்கும்போது ஒரு ஜனநாயக வெளிக்கான ஒரு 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 குரலாக Rahul Gandhi இருக்கிறார். அதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்கிறார். இந்தியாவினுடைய மாடலாகவே தமிழ்நாட்டினுடைய மாடலை கொண்டு வர வேண்டும் என்று Rahul Gandhi விரும்புகிறார். அப்படித்தான் நம்முடைய முதல்வருக்கான இடமும் அப்படித்தான் திரும்ப திரும்ப இந்த கூட்டணியில் உறுதி செய்யப்படுகிறது. இந்த கூட்டணியில் மிக முக்கியமான தலைமையாக ஸ்டாலினை கருதுவதற்கு இந்த சமூக நீதி ஆட்சி தான் காரணம். இந்த சமூக நீதி கொள்கையை இந்தியா முழுக்க பரப்புகிற போது சனாதன சக்திகளுக்கு எதிராக இந்த சமூக நீதி அமைப்பு, இந்த சமூக நீதி கொள்கை என்பது கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. தொடர்ந்து பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி.